அதைத் தொடர்ந்து நாளை நாளை முதல்வரிடத்திலே முத்துராமலிங்க தேவர் ஐயா பேரில் தென் தமிழகத்தில் அனைத்து சமூக மக்களும் பயன்பெறும் வகையில் பல்கலைக்கழகம் அமைக்க வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைக்கிறோம். அதைத் தொடர்ந்து அதை தொடர்ந்து கள்ளர், மறவர், அகமுடையார் இந்த மூன்று பிரிவுகளையும் உட்படுத்தி தேவரா அரசாணை தேவரினம் என்ற அரசாணை வெளியிட வேண்டும் என்ற இரு கோரிக்கைகளையும் நாங்கள் முதலிடத்திலே கோரிக்கை வைக்க உள்ளோம். அதைத் தொடர்ந்து நாளை நாளை முதல்வரிடத்திலே முத்துராமலிங்க தேவர் ஐயா பேரில் தென் தமிழகத்தில் அனைத்து சமூக மக்களும் பயன்பெறும் வகையில் பல்கலைக்கழகம் அமைக்க வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைக்கிறோம். அதைத் தொடர்ந்து அதை தொடர்ந்து கள்ளர், மறவர், அகமுடையார் இந்த மூன்று பிரிவுகளையும் உட்படுத்தி தேவரா அரசாணை தேவரினம் என்ற அரசாணை வெளியிட வேண்டும் என்ற இரு கோரிக்கைகளையும் நாங்கள் முதலிடத்திலே கோரிக்கை வைக்க உள்ளோம்.